எந்த இடத்துல காப்பாற்ற முற்பட்ட? இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் வழக்கு சிபிஐ கொடுக்கல, கள்ளக்குறிச்சியில் எழுபது பேர் கள்ளச்சாராய மரணம் சிபிஐ கொடுக்கல. அருளானந்தம் ஹிஸ்ட்ரி ஷீட்டர் கிடையாது.
ம் ம்.
இதுக்கு முன்னாடி அவங்ககிட்ட எந்த வழக்கம் அவன் மேலே இல்லை. அப்போ அவனை நம்ம கண்காணிக்க முடியல. ஆனால் இந்த கயவாளி ஞானசேகரன் முப்பத்தஞ்சு வழக்கு அவன் மேலே இருக்குது. ஆள் கடத்தல் வழக்கு, செயின் பறிப்பு வழக்கு, கட்ட பஞ்சாயத்து வழக்கு. அப்போது அவன் எப்படி இவ்வளோ ஆக்டிவாக இருப்பான், இவ்வளோ ஆக்டிவாக செயல்படுவான்? இதுதான் பிரச்சனை இந்த ஆட்சியில், திமுக ஆட்சியில் நம்ம இதுதான் பிரச்சனை. கொலை, கொள்ளை, திருட்டு, கற்பழிப்பு, இந்த வழக்கெல்லாம் வந்து கம்பேர் பண்ணி பேசக்கூடாது. இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம விருப்பம். எந்த ஆட்சியாக இருந்தாலும் இருக்கக்கூடாது தான். ஆனால் அந்த ஆட்சியில் எடுக்கக்கூடிய நடவடிக்கை என்ன? நம்ம கடந்த கால ஆட்சியை ஒப்பிட்டு எதுக்காக சொல்கிறோன்னா, அந்த ஆட்சியில் எல்லாமே நல்லா இருந்துச்சு இல்லையா? அந்த அதிமுக தலைமைன்னு சொன்னார்ல ஒருத்தரை, உதயநிதி எல்லா இடத்துலையும் லூஸ் டாக்கு மாதிரி பேசிடுவார். அப்படி எப்படி அப்படி விட்டுருவார், டாக்கு விட்டுருவார். இந்த மாதிரி உதயநிதி அவர்கள் என் பேரையோ என் பிள்ளைங்க பேரையோ தவறாக பயன்படுத்துகிறார் இந்த பொள்ளாச்சி சம்பவத்தில், எனக்கு ஒரு கோடி ரூபா நஷ்ட ஈடு கொடுக்கணுன்ட்டு. அதில் நீதிமன்றத்தில் என்ன செய்திருக்காருன்னா, அண்டர்டேக்கிங் கொடுத்துருக்கிறார் உதயநிதி. edappadiyar ஐ பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அவர் இணங்கியே போகவே மாட்டார்.
பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் அதிமுக திமுக ரெண்டு கட்சிகளுமே என்ன பண்ணுறாங்க, தங்களுடைய கிரெடிட்டை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒன்று வைக்கப்படுது. அதுக்கப்புறம் திமுக என்ன பண்ணுறாங்க, இது அதிமுக ஆட்சியில் நடந்ததுனால அவங்க இந்த இந்த கொலை வழக்கை வந்து மறைச்சாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஸோ இது உண்மை நிலவரம் என்ன?
அதாவது வெறும் புள்ளி விவரத்தோடு பேசணும், ஒன்றும் இல்லை. சட்டமன்றத்தில் ஆதாரத்தோட edappadiyar சொன்னார். இவங்க சொல்கிற ஒரே ஒரு விஷயம் சொல்லுவாங்க, வேறு எதுவும் ஆதாரம் கிடையாது. அதாவது ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க பன்னெண்டாம் தேதி புகார் கொடுத்தாங்க, நீங்கள் இருபத்தி நாலாம் தேதி எஃப்ஐஆர் போயிட்டுங்க, இதை தான் சொல்லிட்டு இருப்பாங்க. பன்னெண்டு நாள் கழிச்சு எஃப்ஐஆர் போட்டிங்க, பன்னெண்டு நாள் கழிச்சு எஃப்ஐஆர், இதை இதை மட்டும்தான் அவங்க பேசுவாங்க. ஆனால் சட்டமன்றத்தில் கொடுத்த உடனே பெரிய விளக்கம் கொடுக்காமையே அப்பா என்ன சொன்னார், இல்லை இல்லை நம்ம முதலமைச்சர் சொன்னது சரின்னு அதை முடிச்சிட்டார். சரி, அது பெருசாகவும் எடுக்கல, ஏன்னா சபாநாயகருக்காக விட்டாச்சு. இருபத்தி நாலாம் தேதி அந்த எஃப்ஐஆர்லேயே இருக்கும், உங்களுக்கு அந்த சார்ஜ் ஷீட்டில் இருக்கும். இப்போது நீங்கள் வந்து ஒரு மாதம் முன்னாடி புகார் கொடுத்து ஒரு மாதம் கழித்து வழக்கு பதிவு பண்ணியிருந்தா விசாரணையில் சொல்லுவீங்களா இல்லையா? இதை எங்கேயாவது விசாரணையில் அப்படி சொல்லப்பட்டிருக்குதா? இருபத்தி நாலாம் தேதி புகார் கொடுக்குறாங்க, இருபத்தி நாலாம் தேதியே எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறது. இதுதான் உண்மை, இதுதான் நடந்தது. அதற்கு முன்னாடியெல்லாம் வந்து அது வந்து எந்த ஆதாரமும் கிடையாத பேச்சு அப்படி தான் நம்ம சொல்ல முடியும்.
ம்.
அடுத்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போது அந்த எஃப்ஐஆரில் என்னது, அந்த பெண் முதல் முதலாக புகார் தெரிவிக்கும் போது நாலு பேர் மேலே சொல்கிறாங்க.
ம்.
ஏன்னா அந்த பொண் பாதிக்கப்பட்டது அந்த நாலு பேரால். நாலு பேர் இப்போ சொன்ன உடனே அந்த நாலு பேரில் மூணு பேர் உடனடியாக கைது செய்யப்படுகிறார்கள். அதாவது சபரிராஜன், வசந்தகுமார், சதீஷ் உடனடியாக கைது பண்ணி அஞ்சு மார்ச்சில் திருநாவுக்கரசையும் கைது பண்ணிடுறாங்க. திருநாவுக்கரசு எஸ்கேப்பு, எஸ்கேப்பில் இருக்கிறவன் என்ன செய்கிறான், வீடியோ போடுறான், என் மேலே எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு. ஆனால் கூட அவனை சேஸ் பண்ணி உடனே கைது பண்ணிடுறான். நாலு பேர் யார் புகார் சொல்கிறாங்களோ நாலு பேரையும் கைது பண்ணியாச்சு உடனடியாக. கைது பண்ணி என்ன செய்கிறாங்க, வழக்கு பார்த்தீங்கன்னா விசாரணை பண்ண உடனே இருபத்தி நாலாந்தேதி தான் எஃப்ஐஆர் போட்டது, பன்னெண்டாந்தேதி சிபிசிஐடிக்கு மாற்றிறாரு. சிபிசிஐடியில் ஒரு நேர்மையான அதிகாரி இன்றைக்கும் உயர் பதவியில் இருக்காங்க, நிஷா பார்த்திபன் எஸ்பி, அவங்க தான் விசாரிக்கிறாங்க. உடனே எதிர்கட்சிகள், ஆ சிபிசிஐடி விசாரிக்கக்கூடாது, எங்களுக்கு சிபிஐ வேணும். இன்றைக்கி இருக்கிற எதிர்கட்சி, இன்றைக்கி இருக்கிற ஆளுங்கட்சிகள்லாம் அன்றைக்கி இந்த இந்த கேள்வி கேட்டாங்க, எங்களுக்கு சிபிஐ வேணும். என்ன செய்கிறாரு, பதினாறு மூணு நாலே நாள் சிபிசிஐடி கிட்டேருந்து சி சிபிஐ கொடுத்தாச்சு. edappadiyar தயங்கவே இல்லையே. இதில் எந்த இடத்துல தயங்கினார், எந்த இடத்துல காப்பாற்ற முற்பட்டார்? இப்போ இது நீங்கள் சொல்லுங்கள், லாஜிக்காக சொல்லுங்கள். இருபத்தி நாலாம் தேதி கைது, பிப்ரவரி கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த மாதம் ஆறு நாள், அடுத்தது ப பதிமூணாம் தேதி, பன்னெண்டாம் தேதி பன்னெண்டு நாள், பதினெட்டு நாளில் சிபிசிஐடி கிட்ட கொடுக்குறாங்க. எதிர்கட்சி கேட்குறதுக்கு இடங்க, சிபிசிஐடி விசாரணை எங்களுக்கு பத்தாது, எங்களுக்கு சிபிஐ வேணுன்றாங்க. ஓகே, சிபிஐ கொடுத்துட்றோம், ஏன்னா சென்சிட்டிவான கேஸு கொடுத்துடலாம். ஏன்னா அதில் டிஜிட்டல் இன்வெஸ்டிகேஷன் இருக்குது, எலக்ட்ரானிக் இன்வெஸ்டிகேஷன் இருக்குது, தடை அழிவுத்துறை எல்லாமே டிஜிட்டலைஸ்டு. அந்த தொழில்நுட்பம் வந்து சிபிஐ கிட்ட அட்வான்ஸ்டாக இருக்கும் அந்த காலகட்டத்தில். அதனால் கரெக்ட் தான், சிபிஐ கொடுத்துடலாம். உடனே கொடுத்துட்டாரு, தயங்கினாரா? இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் வழக்கு சிபிஐ கொடுக்கல, கள்ளக்குறிச்சியில் எழுபது பேர் கள்ளச்சாராய மரணம் சிபிஐ கொடுக்கல, அண்ணா பல்கலைக்கழகம் உலக பல்கலைக்கழகத்தில் முதல் நிலையில் இருக்கிற வரிசையில் வந்து அண்ணா பல்கலைக்கழகமும் ஒன்று, பதிமூணாயிரம் பேர் படிக்கிறான். எவ்வளவு செக்யூரிட்டியான இடம் அது. அந்த பல்கலைக்கழகத்தில் சேர்க்கணுன்னா ஃபெலிக்ஸ்னாலும் சரி யாருனாலும் சரி அவங்களுக்கு கனவாக இருக்கும் அந்த பல்கலைக்கழகத்தை படிக்கணும், அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கணும் ஒரு கனவு. அந்த பல்கலைக்கழகத்துக்குள்ளே வெளியேந்து ஒருத்தன் போய் பாலியல் வன்கொடுமை செய்தான். செய்தானா இல்லையா? உள்ளே இருக்கிற சக மாணவன் நீங்கள் கூட சொல்லலாம், ஆசிரியர் அந்த மாதிரினா கூட நீங்கள் சொல்லிடலாம். இது வெளியே இருக்கிறவன் எப்படி அந்த டைமில் உள்ளே போக முடியும்? அது உள்ளே போனதே எவ்வளோ பெரிய க்ரைமு. அந்த டைமில் போய் ஒரு பாலியல் வன்கொடுமை செய்திருக்கான். இந்த வழக்கை சிபிஐ கொடுக்காம யார்கிட்ட கொடுப்பீங்க? இப்போ ஒப் ஒப்பீடு பார்த்தீங்களா? இப்போ பாலியல் வன்கொடுமை அந்த பொள்ளாச்சியில் செய்தவங்க காட்டு மிராண்டிங்க, மனித இனத்திலே சம்மந்தம் கிடையாது.
ம்.
அவங்களுக்கு தூக்கில் போட்டால் கூட edappadiyar சந்தோஷப்படுவார். ஆனால் என்னென்னா இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதிகபட்ச தண்டனை வந்து சாகும் வரை ஆயுள் தண்டனை, இதுதான் கொடுக்க முடியும்.
ஆயுள் தண்டனை. ம்.
இயற்கையாக ஆயுள் முடியும் வரை ஆயுள் தண்டனை, இதுதான் இருக்குது சட்டத்தில்.
ம்.
குறைந்தபட்ச தண்டனை இருபது வருஷம். அப்போ அந்த அதிகபட்ச தண்டனையும் அவர் கொடுத்தாச்சு. ரைட்டா?
ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நாலு பேர் சொன்னேன்.
ம்.
அதற்கு பிறகு என்னன்னா சிபிஐ கிட்ட கொடுத்த பிறகு அதிமுக ஆட்சி இருக்கும்போதே என்ன செய்கிறாங்கன்னா மூணு பேர் கைது பண்ணுறாங்க. இருபத்தி ரெண்டு ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இன்னும் தேர்தல் வரல, ஏப்ரலில் தான் வரப்போகுது.
ம்.
அதிமுக ஆட்சியில் தான் யாரை கைது பண்ணுறாங்கன்னா அருளானந்தம், எரோட்பால் பாபு, பைக் பாபுவா, மூணு பேரை கைது பண்ணாங்க. அருளானந்தம் யாருன்னா அதிமுகவில் அந்த கீழ்நிலையில் ஒரு பதவியில் இருக்கான் அருளானந்தம். இது தெரிஞ்ச உடனே ஏனென்றால் அந்த ஃபர்தராக அவங்க அந்த நிறைய அழிச்சிட்டு இருக்கான் இவங்க. ஏன்னா பிடிச்சாங்க உடனே அழிச்சிட்டு இருக்காங்க தடயத்தெல்லாம், என்ன இது கம்ப்யூட்டர்லேருந்தும் செல்ஃபோன்லேருந்தும் அதெல்லாம் ரீகேப்சர் பண்ணி எல்லாம் எடுத்து சிஸ்டத்தில் பார்த்து அதற்கு பிறகு பாதிக்கப்பட்ட பொண்ணுங்களையும் கவுன்சில் பண்ணணும். ஏன்னா அவங்க புகார் கொடுத்தா தானே, அவங்க புகார் கொடுக்கலன்னா எடுக்க முடியாது. அப்போது ஒரு பெண்ணு தான் புகார் கொடுத்தா, எட்டு பெண்கள் எப்படின்னா எல்லாரையும் கவுன்சிலிங்கில் கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏம்மா நீங்கள் தைரியமாக இருங்கம்மா, நீங்கள் வந்து உங்கள் நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா தான் இந்த இந்த திருடர்களை இந்த காட்டு மிராண்டிங்களை பிடிக்க முடியும் அப்படின்னு அவங்கள கன்வின்ஸ் பண்ணி கொண்டு அப்போ இது டைம் எடுத்து அப்போ அப்போ அதுக்கு அடுத்து ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனில் அருளானந்தம் பிடிக்கும்போது உடனடியாக பதவியை விட்டு நீக்கிறாங்க. நீக்கினாங்களா இல்லையா? அப்போது இன்னொரு பக்கம் இந்த அருளானந்தம் மேலே இதற்கு முன்னாடி ஏதாவது கேஸ் ஹிஸ்ட்ரி இருக்குதா? ஹிஸ்ட்ரி ஷீட்டரா? அதாவது அவன் வந்து இதற்கு முன்னாடி பெரிய குற்றவா குற்றவாளியா இல்லை. அப்போது அப்பாவியாக இருந்து ஆனால் புலித்தோல் போத்திய புலி மாதிரி இவன் இருந்திருக்கிறான் இந்த கையவன்.
ம். ம்.
தெரிஞ்ச உடனே நீக்கியாச்சு. ஆனால் இப்போ ஞானசேகரன் என்னாச்சு? பாலியல் வன்கொடுமை அண்ணா பல்கலைக்கழகத்தில் எல்லா எவிடன்ஸும் இருக்குது, கட்சியில் அவன் இருந்தான்ற மாதிரி எவிடன்ஸ் இருக்குது. நோட்டீஸ்லேருந்து போஸ்ட்லேருந்து கலைஞர் நூற்றாண்டு விழா ஃபங்க்ஷனுக்கு அவன் கார் எடுத்துகிட்டு ஆள்களை கூப்பிட்டு போனதுலேருந்து அங்கே பிரம்மாண்டமாக அவன் நிற்கிறதுலேருந்து விஐபி கூட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டுலேருந்து ரொம்ப நெருக்கமாக எல்லா விஷயத்தையும் தொடர்ந்து இருக்கிறான், ஆக்டிவாக இருக்கிறான்றது நல்லா தெரியுது நம்மளுக்கு. ரைட்டா? தூக்கிடலாம்ல. அப்போது ஒரு அனுதாபி ஆதரவாளவே லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறான்னா அப்போ இவங்க கட்சியில் இருக்கிறவங்களே எவ்வளோ பண்ணுவாங்க? அப்போ இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னென்னா, நான் சொன்ன அந்த அருளானந்தம் சொன்னேன்ல, அருளானந்தம் ஹிஸ்ட்ரி ஷீட்டர் கிடையாது.
ம். ம். ம்.
இதுக்கு முன்னாடி அவங்ககிட்ட எந்த வழக்கம் அவன் மேலே இல்லை. அப்போ அவனை நம்ம கண்காணிக்க முடியல. ஆனால் இந்த கயவாளி ஞானசேகரன் முப்பத்தஞ்சு வழக்கு அவன் மேலே இருக்குது. ஆள் கடத்தல் வழக்கு, செயின் பறிப்பு வழக்கு, கட்ட பஞ்சாயத்து வழக்கு, எல்லா வழக்கு, பாலியல் வழக்குலேருந்து இன்னைக்கு கூட ஒரு வழக்கு போட்டிருக்காங்க, பாலியல் வன்கொடுமை வழக்கு ஒரு பெண் நான் அவனுக்கு. அப்போது அவன் எப்படி இவ்வளோ ஆக்டிவாக இருப்பான்?
இவ்வளோ ஆக்டிவாக செயல்பட. இதுதான் பிரச்சனை இந்த ஆட்சியில், திமுக ஆட்சியில் நம்ம இதுதான் பிரச்சனை. நம்ம ஒன்றும் கம்பேர் பண்ணி பேசலை. edappadi ஆட்சியில் கம்மியாக இருந்துச்சு, உங்கள் ஆட்சியில் கூடிருச்சு. ஏன்னா இந்த கொலை, கொள்ளை, திருட்டு, கற்பழிப்பு இந்த வழக்கெல்லாம் வந்து கம்பேர் பண்ணி பேசக்கூடாது, இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம விருப்பம். எந்த ஆட்சியாக இருந்தாலும் இருக்கக்கூடாது தான். ஆனால் அந்த ஆட்சியில் எடுக்கக்கூடிய நடவடிக்கை என்ன, தடுப்பு நடவடிக்கை என்ன, இல்லைன்னா முடிவு நடவடிக்கை என்ன, தவறு நடந்த பிறகு எடுக்கக்கூடிய வீரியமான நடவடிக்கை என்ன, அந்த விஷயத்தில் தான். இப்போ நீங்கள் எஸ்ஐடி அதை ஃபார்ம் பண்ணியாச்சு, எஸ்ஐடி வந்து ஞானசேகரன் பார்க்குறாங்க, ஞானசேகரன் முடியும். ஆனால் முப்பத்தஞ்சு வழக்கு அவன் மேலே இதுக்கு முன்னாடி இருந்திருக்குதுல்ல, அதில் அஞ்சு வழக்கில் வந்து தண்டிக்கப்பட்டிருக்கிறான். அதிமுக ஆட்சியில் ரெண்டு வருஷம் ஜெயிலில் இருந்திருக்கிறான். கிட்டத்தட்ட ஒம்பது வழக்கில் விடுதலை செய்திருக்காங்க அவனை. மீதி வழக்கு கிட்டத்தட்ட பத்தொம்பது வழக்கம் இருபத்தி நாலு வழக்கம் மீதி பெண்டிங் இருக்குது அவன் மேலே. அப்படி இருக்கிற ஒரு ஆள் எப்படி ஃப்ரீயாக அந்த மாதிரி சுத்த முடியுது? இதுதான் நம்ம சொல்கிறோம் இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய இக்கட்டு வருதுன்னு. ஏன்னா இப்போ இந்த நீங்கள் பொள்ளாச்சி சம்பவம் சொல்கிறீங்களே, முதல் தகவல் அறிக்கை, ரெண்டாவது தகவல் அறிக்கை, மூணாவது தகவல் அறிக்கை, இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு திமுகவில் எட்டு பேர் கைது செய்யப்பட்டது அதிமுக ஆட்சியில்.
ம் ம்
திமுக ஆட்சியில் சிபிஐக்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது. அப்படி இருந்தும் சிபிஐ கைது செய்து அருண்குமார்ன்ற ஒருத்தரை மட்டும்தான், ஒன்பதாவது ஆளை மட்டும்தான் ஜூலை மாதத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் கைது பண்ணுறாங்க. ஒம்பது பேர் மேலேயும் வழக்கு, ஒன்பது பேர் மேலே வழக்கில் யாராவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்களா? அதிமுக எதிர்கட்சியாக இருக்குது, மத்தியில் அவங்க கையில் தானே கட்சி இருக்குது.
ம்
இப்போ பிஜேபி கூட்டணி தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் என்ன இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க? கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு சாட்சி இந்த வழக்கில், ஒரு சாட்சி கூட பிறல் சாட்சியாக மாறல. என்ன போலீஸ்கிட்ட சொன்னாங்களோ அப்படியே வந்து நீதிமன்றத்தில் சொன்னாங்க. எத்தனை வாய்தா வந்தாலும் சரி, நாற்பத்தெட்டு பேரும் மாறவே இல்லை. அப்போது எதிர்கட்சி ஏதாவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்களா? அவங்க வந்து எழுபத்தி ஆறு குற்றச்சாட்டு அந்த ஒம்பது பேர் மேலே அறுபத்தாறு குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டுச்சு. அதனால தான் இந்த அளவுக்கு தண்டனை.
ம்
அப்போது நம்ம கடந்த கால ஆட்சியை ஒப்பிட்டு எதுக்காக சொல்கிறோன்னா, அந்த ஆட்சியில் எல்லாமே நல்லா இருந்துச்சு இல்லையா?
சில அதிமுகவினுடைய தலைமைகளும் சம்மந்தப்பட்டதாகவும் அவங்க குற்றச்சாட்டை தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
இப்போ எந்த அதிமுக தலைமைன்னு நீங்கள் சொல்ல முடியுமா? ஒரு கோடி கொடுக்கணும் நஷ்ட ஈடு. யார்? உதயநிதி தெரியுமா? அந்த அதிமுக தலைமைன்னு சொன்னார்ல ஒருத்தரை, உதயநிதி எல்லா இடத்துலையும் லூஸ் டாக் மாதிரி பேசிடுவார். அப்படியே எப்படி அப்படி விட்டுருவார், டாக்கு விட்டுருவார். நம்ம லூஸ் டாக் விட்ற மாதிரி டக்குன்னு விட்டுருவார். அவங்க செய்திருக்கிறாங்க, அவங்களும் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு. அதனால் ஈஸியாக சொல்லிவிடுவார். அவர் என்னம்மா செய்தார்? நீதிமன்றத்தில் வழக்கு போட்டார்.
என் பேரை இந்த பொள்ளாச்சி வழக்கில் என் பேரையும் என் மகன்க பேரையும் தவறாக பயன்படுத்துகிறார் உதயநிதி, எங்களை சம்மந்தப்படுத்துகிறாருன்னா ஒரு கோடி ரூபா இப்போ நஷ்ட ஈடு கொடுக்கணும்னு. முன்னாள் அமைச்சரும் முன்னாள் சபாநாயகர் அதிமுக காலத்தில் அவர் என்ன செய்தார், அவதூறு வழக்கு போடுறாரு. இந்த மாதிரி உதயநிதி அவர்கள் என் பேரையோ என் பிள்ளைங்க பேரையோ தவறாக பயன்படுத்துகிறார் இந்த பொள்ளாச்சி சம்பவத்தில், எனக்கு ஒரு கோடி ரூபா நஷ்ட ஈடு கொடுக்கணும்னு. அதில் நீதிமன்றத்தில் என்ன செய்திருக்காருன்னா அண்டர்டேக்கிங் கொடுத்துருக்கிறார் உதயநிதி, நான் இனிமேல் அது மாதிரி பேச மாட்டேன், அவங்கள பற்றி பேச மாட்டேன்னு. அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் அதை பற்றி பேசலை. அதனால் எந்த வித ஆதாரமும் இல்லாமல் இந்த மாதிரி பேசினா என்ன இருக்குதுன்னா, அந்த கால அந்த நேரத்தில் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு இந்த மாதிரி இந்த கைவாளிகள் மேலே எல்லாரும் போராடின மாதிரி அதிமுகவும் போராடிச்சு அப்போது. அதனால் edappadiyar ஐ பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அவர் இணங்கியே போகவே மாட்டார். உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு தான் அவர் என்றைக்குமே சொல்லிட்டு இருப்பார். அதுதான்.
ஓகே சார், உங்களோட கருத்துக்களை ரொம்ப ஆழமாக தெரிவிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.